வணக்கம், welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃபன் ஐட்டம் ராகி ரொட்டி பண்ண போகிறோம். அதையே கொஞ்சம் எப்படி வித்தியாசமாக கொடுக்கலான்றதை பார்க்கலாம். என்னென்னா இன்றையிலேருந்து ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, எல்லாரும் பிறந்தநாள் கொண்டாடுறவங்க, கல்யாண நாள் கொண்டாடுறவங்க எல்லாருக்கும் மனம் கவர்ந்த வாழ்த்துக்கள் சொல்கிறேன். மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஏன்னாக்கா அதாவது பிப்ரவரி 28 வரும், 4 வருஷத்துக்கு ஒரு தடவை 29ஆம் தேதி வரும். அந்த ஒரு ஸ்பெஷலுக்காக தான் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 29ஆம் தேதி பிறந்த குழந்தைங்களுக்கு 4 வருஷத்துக்கு ஒரு டைமு வாழ்த்து சொல்லணுன்றது அவங்களுக்கு பாவம் பர்த்டே அன்னைக்கு நம்மளுக்கு இன்னைக்கு 29 வரலையே அப்படின்ற ஒரு கவலை வேணாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த அம்மாவோட வாழ்த்துக்கள் வந்து 28 இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். 29ஆம் தேதி பிறந்தவங்களுக்கும் 28ஆம் தேதி பிறந்தவங்களுக்கும் வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுறவங்க அதே மாதிரி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இது எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக நல்லா இருக்கணும். நல்லா ஃப்யூச்சரில் நல்லா படித்த குழந்தைங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடச்சி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம ரெசிபி செய்யறதுக்கு போகலாம். இன்றைக்கி வந்து நான் ராகி ரொட்டி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து வரைக்கும் இந்த ஒரு பவுலில் வந்து நல்ல ராகி மாவு, சுத்தமான ராகி மாவு இதில் வந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு அரிசி மாவு வந்து நம்ம இதில் வந்து ஒரு இதில் 2 கரண்டி, இந்த மாதிரி ஒரு கரண்டியில் ஒரு 2 கரண்டி அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ராகி ரொட்டி வந்து சூப்பராக வரும். ராகி ரொட்டி வந்து பிடிக்காதவங்களை கூட நான் இப்போ செய்ய போகிற ஒரு இதில் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். பொதுவாக யாருக்குமே ஐயோ ராகி ரொட்டியான்னு யோசிப்பாங்க இல்லைங்களா? ராகி ரொட்டி சாஃப்டாக நல்லா ஒரு தோசையை நம்ம கொஞ்சம் திக்னஸாக ஊற்றினா எப்படி ஒரு இதில் வரும், அந்த மாதிரி இந்த ராகி ரொட்டி செய்கிறதுல வந்து அந்த மாதிரி ஒரு சாஃப்டாக சூப்பராக வரும். இதுக்கு வந்து நான் வந்து இந்த கரண்டியில் 2 கரண்டி அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஒரு நல்லா கலக்கலக்கி வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கடாய் போட்டுட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்பவே வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், இங்கே வச்சுருக்கிறது எல்லாம் ஒன் பை ஒன்னாக எல்லாம் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துடலாம். கடுகு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கடுகு வெடிச்சதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக எல்லாம் சேர்த்துட போகிறோம். சீக்கிரமாக இது ரொம்ப நேரம் வதக்க போகிறதில்ல. மாவில் நல்லா போட்டு கிளறி அது செய்ய போகிறதுனால இது வந்து ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். கடுகு வெடிச்சிட்ருக்கு. கொஞ்சம் இந்த மாதிரி ரொட்டிங்களுக்கு வந்து ஜீரகம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம்.
கடுகும் ஜீரகமும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் கொஞ்சம் கடலைப்பருப்பு, ரொட்டிக்கு கடலைப்பருப்பு போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட நல்லா சுவைத்து சாப்பிட்றதுக்கு ஆக்சுவலாக சொல்லணும்னா பல்லெல்லாம் நல்லா கெட்டியாக இருக்கிறவங்க நிறைய கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் கொஞ்சம் சாப்பிட்றது கஷ்டப்படுறவங்களா இருந்தால் இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் ஓரளவுக்கு சிகப்பு ஆரம்பிச்சிச்சு. நல்லா செவந்ததுக்கப்புறமா இப்போ இந்த பச்சை மிளகாயை வந்து நல்லா சின்ன சின்ன சின்னதாக கீறி ஒரு 3 பச்சை மிளகாய், இதுக்கு காரமே அந்த பச்சை மிளகாய் தான் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அது வந்து நம்ம அப்படியே சாப்பிட்றலாம். நம்ம இதுக்கு சைடிஷ் கூட எதுவும் தேவையில்லை. பச்சை மிளகாயை பார்த்து பார்த்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பச்சை மிளகாயும் இதில் சேர்த்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கூட கொஞ்சம் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் பொதுவாக கட் பண்ணி தான் சேர்ப்பேன், இன்றைக்கி அப்படியே ஆட் பண்ணிட்டேன். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இதில் வந்து இன்னொரு முக்கியமான பொருள் என்னென்னா பாருங்கள், கசூரி மேத்தி. இதை வந்து இதை ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கசூரி மேத்தியும் இதில் வந்து ஆட் பண்ணி செய்யும்போது ரொட்டி வந்து சூப்பராக இருக்கும். கசூரி மேத்தி சேர்த்து இந்த ஆயிலையே நல்லா அதையும் கொஞ்சம் பொரிய விட்டுறலாம். கசூரி மேத்தி சேர்த்தாச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு 25 சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் இல்லைன்னாக்கா ஆப்ஷனல் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா கிடைக்குது. சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரொட்டியில் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி, ரொம்ப நிறைய நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்கினா போதும். ஒன்றும் பாதியமாக தான் வதக்கியிருக்கேன். இப்போது கொத்தமல்லி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 ஸ்பூன் இந்த வெங்காயத்துக்கு கொஞ்சமாக அந்த மாவில் உப்பு நான் வந்து சேர்த்து இருக்கிறதுனால சும்மா இந்த இதுக்காக கொஞ்சம் லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு, உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் இந்த கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்க பாருங்கள், இதையும் சேர்த்துடலாம். இது எல்லாமே கொஞ்சம் நிறைய நிறைய போடும்போது நல்லா டேஸ்ட்டு வந்து நம்ம அப்படியே ஒரு 2 எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு முக்கியமான பொருள் ஆட் பண்ண போகிறோம் இதில். அதாவது ரொட்டி வந்து சாஃப்டாக வர்றதுக்கு இன்னொரு பொருள் ஆட் பண்ணலாம்.
பொதுவாக முருங்கைக்கீரை ஆட் பண்ணி பண்ணுவாங்க. நான் அதுக்கு பதிலாக அது கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கசூரி மேத்தி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் வந்து பாருங்க கொஞ்சம் தேங்காய் துருவல் இதை வந்து ஆட் பண்ணும்போது சாஃப்டாக இருக்கும். அந்த ரொட்டி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால இதையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இது வதக்கி வச்சுருக்கிறதெல்லாம் இந்த மாவில் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நம்ம வதக்கின உடனே சூடாக இருக்கும்போதே சேர்க்கலாம். மாவு வந்து ஜில்லுன்றதுனால ஒன்றும் கஷ்டம் தெரியாது, ஆறணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ இதில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து தேவையான தண்ணி விட்டு நல்லா ஒரு லூஸாக நான் காமிக்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு இது ஃபஸ்ட்டு இதில் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு ஐயோ ராகி ரொட்டி ரொம்ப கஷ்டம் சாப்பிட்றதுக்கு, ஒன்றுக்கு மேலே சாப்பிட முடியலன்றவங்க கூட 2-3 சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இந்த தேங்காய் துருவெல்லாம் சேர்த்து பண்ணும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து இப்போ தண்ணி தாராளமாக விட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தாராளமாக விட்டுடலாம். சப்பாத்தி மாவை விடவும் கொஞ்சம் லூஸாக இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ராகி ரொட்டி இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் பாருங்கள், இந்த மாதிரி லூஸாக இருக்கணும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் தண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது வந்து ரொம்ப மெயின்னு, இது இருந்தால் தான் நம்ம இது ஈஸியாக செய்ய முடியும். ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்படி இப்படி பிசைஞ்சிருக்கேன் இல்லைங்களா, இந்த அளவுக்கு லூஸாக. நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாகவே செஞ்சு காமிக்கிறேன். பொதுவாக நான் பெருசு பெருசாக தான் செய்வேன். ஆனால் இப்போ வந்து நான் பாருங்கள் சின்னதாக செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுலேயே நான் வந்து இந்த அளவுக்கு மாவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் அனல் அடிக்கும் அப்படின்னா ஸ்டவ்வை வந்து சின்னது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கூட நம்ம பெருசு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்படியே தண்ணி தொட்டு லேசாக தண்ணி தொட்டு தொட்டு இப்படி செய்யும்போது நம்ம மெலிசாக தட்டிடலாம் இது. ஏன்னா இது ஹெல்த்தி, ரொம்ப நல்லது. பொதுவாகவே இது எல்லாருமே சாப்பிடலாம். நல்ல ஒரு போன் ஸ்ட்ரென்த்து, கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ராகியில் எதாவது செஞ்சு சாப்பிட்ணும். இது வந்து பிடிக்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம். இல்லை சில பேருக்கு வந்து நம்மளுக்கு சைடிஷ் இருந்தால் தான் சாப்பிட முடியும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் கார சட்னி, தேங்காய் சட்னி எது வேணால் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து மெலிசாக தட்டியாச்சு. கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி போடும்போது இந்த அளவுக்கு வரும். இன்னும் கொஞ்சம் அதிகமாகனா இந்த கல் சைஸு கூட நம்ம தட்டலாம், அது ஒன்றும் கஷ்டம் இல்லை. இப்போ பிகினர்ஸ்க்காக நான் வந்து சின்னதாக தட்டி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து ஒரு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா கல்லில் போட்டாச்சு. ஒரு நிமிஷம் அந்த அனலை, இப்போ ஆக்சுவலாக ஸ்டவ் எரிஞ்சிட்டு தான் இருக்குது. எரிய எரிய தான் நான் வந்து அதை வந்து அப்படியே தட்டியிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இது மேலே கூட எண்ணெய் விட்டுக்கலாம். இது விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ வேணால் கொஞ்சம் நீங்கள் ஸ்டவ்வை அப்புறம் அனல் பெருசு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தட்டும் போது ரொம்ப சின்னதாக வச்சுக்கோங்க, கையில் வந்து அனலே படாது. இப்போ வந்து வேகும் போது கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தட்டிருக்குன்னா ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி திருப்பி போட ஈஸியாக வரும். இதே மாதிரியே நம்ம அந்த பக்கமாக கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திரும்பவும் இந்த பக்கம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பக்கமும் எல்லாம் வெந்தாச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அதே மாதிரி பாருங்கள், ரெண்டு சைடும் வெந்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து இப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொன்று தட்டிக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து நான் அனல் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன், கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மாவு எடுத்து இதில் ஃபஸ்ட்டு சென்டரில் வச்சிடலாம். தட்ட முடிஞ்ச அளவுக்கு தட்டலாம், தட்ட முடியாத போது கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி இப்படி தொட்டுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்டவ் சின்னது பண்ணிக்கோங்க, அந்த அளவுக்கு கஷ்டம் தெரியாது. சப்போஸ் இதில் பயம் அப்படின்றவங்க ஒரு வாழை இலை பிளாஸ்டிக் ஷீட்டில் கூட தட்டி கூட ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது வந்து சட்டு சட்டுன்னு ஆயிடும்ன்றதுனால நான் இந்த ப்ரொசீஜர் இது ஒன்றும் பாருங்க, நான் பண்ணிட்டு தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாக தெரியல. உங்களுக்கு சூடாக இருக்குன்னா டக்குன்னு தண்ணியில் கை கொண்டு போய் வச்சுடுங்க. இந்த மாதிரி சேர்த்து செஞ்சிட்டிங்கன்னா இது சூப்பராகிடுச்சு பாருங்க. ஃபுல் மாவும் காலியாயிடுச்சு. இது ஃபுல்லாக செஞ்சாச்சு. 6 ரொட்டிகள் வந்திருக்கு நான் போட்ட அளவுக்கு. இது வந்து நல்லா ஓரளவுக்கு திருப்தியாக சாப்பிட்றாங்கன்னா 2 பேர் காலி பண்ணிடலாம். ஆளுக்கு 3 3 சாப்பிட்டுடலாம். சூப்பராக இருக்கும். 3 சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கஷ்டமாக தெரியாது. இப்போ பாருங்கள், இது லாஸ்ட் இது முடிஞ்சிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அருமையான ரொட்டி ரெடி. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் கொஞ்சம் கோகனட் துருவலும் போடுங்க, கஸ்தூரி மேத்தி இருந்தால் போடுங்க, கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு இதெல்லாம் வந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி கரும் கரும்னு வாய்க்கு வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் ஜீரகம் எல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள். சப்போஸ் அது இல்லைன்னா முருங்கைக்கீரையும் போட்டு செய்யலாம். முருங்கைக்கீரையும் நான் போட்டு செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 6 ரொட்டிகளாக இருக்குது. இதை வந்து எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து ரொம்பவே சாஃப்ட். இப்படி பண்ணும்போது நல்லா ஈஸியாக பாருங்கள், நல்லா மெதுவாக பிச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. ஈஸியாக சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆல்ன்ற ஆப்ஷன் வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் திரும்பவும் இன்னிலிருந்து குழந்தைங்களுக்கு எல்லாம் என்னுடைய குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிக்க ரொம்ப ஆசைப்பட்றேன். எல்லோரும் நல்லா இருங்க. Thanks for வாட்சிங்.